இன்டர்வியூவுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. ஐயோ ச்சே ஷோ. ஐயோ ஆட்டோ அண்ணா, அண்ணா நிறுத்துங்களேன். ஐயோ அண்ணா நிறுத்துங்களேன். ஹலோ.
யார்டா இந்த பேக்கு?
என்னன்னு தெரியலையே, ஒரே ஃபைல்ஸாக இருக்கே. இது காசு இருக்குன்னு பார்த்தா அது வெறும் ஃபைல்ஸாக இருக்குது. ஒரு பத்து ரூபா கூடவா இல்லை?
ஏய், என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
ஏய், உன் பேக்கை திருடிட்டு வந்துட்டேன்டி.
காசு இருக்குன்னு பார்த்தேன், வெறும் சர்டிஃபிகேட்ஸ் தான் இருக்குது.
என்னடா இது, அஞ்சோ பத்தோ திருடுற மாதிரி ஒருத்தவங்களோட வாழ்க்கையை திருடிட்டு வந்திருக்க. ஏய், யாருது இது?
பேக்கில் தானே சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? ஹலோ.
ஹலோ அக்கா, பயப்படாதீங்க. உங்க ஃபைல் வந்து எங்க கையில தான் இருக்கு. நான் லொக்கேஷன் ஷேர் பண்றேன், நீங்க வந்து வாங்கிக்கோங்க.
ஆ ஓகேப்பா ஓகேப்பா, இப்போ நான் வந்து வாங்கிக்கிறேன் உடனே. Thank you. Hello, நான் வந்துட்டு எங்கே இருக்கீங்க?
hello அக்கா, இங்கே தான்.
ஆ ஓகேப்பா. என் பேகு ரொம்ப தேங்க்யூப்பா. இது இல்லைன்னா எனக்கு வேலையே இல்லை.
என் ஃப்ரெண்டு தான்க்கா கீழே இருந்துச்சுன்னு எடுத்துட்டு வந்து கொடுத்தான்.
ரொம்ப நன்றிப்பா, இது மிகப்பெரிய உதவி. நான் என்றைக்குமே என் லைஃப்பில் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். ரொம்ப நன்றிப்பா.
பரவாயில்லக்கா.
அப்பா.
உங்கள் வாழ்க்கையை கெடுக்க பார்த்தனே, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக அவங்கள அதை அழிய விட்டனே, எனக்கே ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது.